மாடு விட்டாச்சு போட்டோம். விட்ட உடனே போயிருச்சியா பிராமண வயலுக்குள்ள ஒண்ணு
போயிடுச்சு. ஓடல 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 ஓடல.
போட்டோம் போட்டோம். தற்பொழுது முதலாவதாக ராயன் வயல் அந்த ஒண்ணு 2 விக்கெட்டு. 13ல ரைட் 13ல 10 தான் வருது. 3 விக்கெட் அதுலயே. தற்பொழுது முதலாவதாக ராயன் வயல் உருமக்கருப்பர், பிராமண வயல் செல்வ விநாயகர். இரண்டாவதாக கழுகுமனை AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக விஷ்ணு. பைய கவனம், பஸ் கிடக்கு சாரதிகள் பையத்தான் வரணும். பஸ் கிடக்கு கவனமா வரணும், பைய வரணும். ஒரு வண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டில 25 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஓடி ஓடி அண்ணா ஓடல ஓட.
பஸ் கிடக்கு மாடு ஓட்டாத, பஸ் கிடக்கு மாடு ஓட்டாத. நிக்கிறாளே மாட்டை அமுக்கி விடுங்க. கார் போருங்க, நம்ம கார் முந்திரு. மாடு ஓட்டாத. அவருக்கு மைக்கு கேட்குதா இல்லையா? மாட்டா முக்கியா. வளைவு வளைவு கவனம்.
தெரியுறாப்ல முத
முதலாவதாக ராயன் வயல் உரும கருப்பர், பிராமண வயல் செல்வ விநாயகர். இரண்டாவதாக கழுகுமனை AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக விஷ்ணு.
ஓடி ஓடி.
தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சந்தமனை குழந்தை முனீஸ்வரர் KCR Manjula Arasarkulam Dinesh அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கழுகுமனை. தற்பொழுது மூன்றாவதாக பூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி விளத்தூர் மணியத்து கோணா நினைவாக நந்தினா ஸ்ரீ நாதன் வயல் சுதர்சன். வளைவு போட்டு கார்போர்டு ஓரமா நின்னுக்கிறீங்க தம்பியா, 10 வண்டி ஒரு ஓரமா நின்னுக்கிறீங்க. முதலாவதாக சந்தமனை குழந்தை முனீஸ்வரர் KPR மஞ்சுளா அரசர்குலம் தினேஷ் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கழுகுமனை AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக விஷ்ணு அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி செல்லப்பன் கோட்டை ரமேஷ் உதயா. இரண்டாவதாக
ஓடி ஓடி ஓடி
மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி, விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன். தற்பொழுது மூன்றாவது நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பட்டிக்காடு விக்கி பிரதர்.
ஓடணும் ஓடணும் ஓடி
நடைபெறுகிற சிறிய மாட்டிலே 25 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். முதல் சுற்றுக்கு 13, அடுத்து 12 இருக்கு.
அதான் ஓடணும் ஓடணும். வேணாமா? அந்த ரோட்டில் வர வேண்டியது.
தற்பொழுது முதலாவதாக
இல்லை வேணாம், அப்படியே போங்க. எல்லாம் ஒன்றா வருது 13 வண்டி.
நந்திகாசிரி நாதன்வயல் சுதர்சன் ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன்.
இல்லை போன போன ஓடணும். அப்படியே ஓட வேண்டியது.
தற்பொழுது இரண்டாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் ஒல்லனூர் JSM Saravanan Chellappankottai Muruganandam.
ஓட ஓட உள்ள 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 விட்டுருங்க.
மூன்றாவதாக கழுகுமனை AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக விஷ்ணு.
அண்ணா எந்த வண்டியும் ஏற்றிக்க.
நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி கருப்பட்டிக்காடு விக்கி பிரதர்.
ஓடணும் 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 ஓடி ஓடி.
கே சண்முகம் சேர்வை தமிழினி சரவணன் செல்லப்பன் கோட்டை முருகானந்தம் மாவிலங்காவையில் பெரிய ஐயனார்.
இதான் மாறுறது.
இரண்டாவதாக கழுகுமனை ஏ பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக விஷ்ணு.
ஓடி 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 ஓடி
முதமாடு மூவனூர் கே சண்முகம் சேர்வை
ஓடி ஓடிக்கணும். ஓடி ஓடி
நாதன்வாயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி. இரண்டாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் ஒல்லனூர் JSM Saravanan.
போட்டுவிடுவோம் மாப்பிள்ள, இறங்கினார்ல மாப்பிள்ள.
நினைவாக விஷ்ணு. நான்காவதாக பூக்கொள்ளை தாளினி மிதியக்குடிக்காடு முத்து முனீஸ்வரர்.
ஓடி ஓடி.
தற்பொழுது ஐந்தாவதாக பொய்யல் தம்பம் ராக்கம்மாள் நினைவாக.
நீ கட்டும் போது இறங்கினாங்களே கழுத்தில் போட்டாங்கன்னா.
ஆறாவதாக பிராமணவைகள் சிவானி. நடைபெறுகிற சிறிய மாட்டில 13 வண்டினே, அடுத்து 12 வண்டி இருக்கு. முதலாவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை, விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ நாதன்வயல் சுதர்சன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழுகுமனை AS Periyathambi தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக விஷ்ணு.
ஓடி ஓடி
நான்காவதாக மிதியக்குடிக்காடு முத்து முனீஸ்வரர் பூக்கொள்ளை சாலினி. ஆமா, நம்ம மாடெல்லாம் போனோம்னு நம்ம அந்த ரைட் சைடு முக்கத்துல திருப்பிட வேண்டியது. முதமாடு மூவனூர் கே சண்முகம் சேர்வை விளத்தூர் மணிமுத்துக்கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ நாகன்வயல் சுதர்சன் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் வெள்ளலூர் JSM Saravanan Chellappan கோட்டை முருகானந்தம்.
ஓடி ஓடி ஓடிங்கண்ணே.
1 2 மாடு தனியா. இதுல நம்ம வண்டி அங்கே பிரிச்சிருங்க. இன்னொரு சுற்று பந்தயம் எல்லாரும் எடுத்துக்கிறீங்க. இதுல போய் நல்லா ஓரமா நிப்பாட்டிக்கணும், மாடெல்லாம் போகுது. மாட்டை அமைக்க போ, மாட்டை அமைக்க போ.
ஓடி ஓடி அண்ணே ஓடி.
வாங்கி திருப்பியா.
ஏய், முதுகுல நடக்கிற வேகத்தடி போய் பிடிச்சிரும்டா நேத்தடி. ஏய், இங்கே வரும்டா. அம்மா கரில் ஏறி நிற்கு. ஓடி ஓடி போயிடும். ஏய் சிங்கா சிங்கா, ஆமா பறக்குங்க. டேய் டேய் டேய், வளர்த்து மாட்டில் எங்கடா? வளர்த்து மாட்டில் விரத்து இருக்கா? இறங்கி ரெக்கப்பளைய பிடிச்சிட்டு வாடா. ரெக்கப்பளைய பிடிச்சிட்டே வாடா. ரெக்கப்பளைய பிடிச்சிட்டு லாங்கு வாடா. போமா? ஆ ஓகே. ஓடி ஓடி நான் போயிடும். போதும். மதுரை வந்து மறுவிடும். ஓடி ஓடி வா. ஓடலாம் ஓடலாம் ஓடி.
ஓடல ஓடல ஓடிக்கணும். Slow slow slow. ஓ ஆ ஆ ஓடி. எத்தனை முன்னாடி போயிருக்கு? இன்னும் ஒன்று போயிருக்குமே.
ஒன்று தானே போயிருக்கோம்.
ம் ஓடல ஓடல ஓடல.
எல்லாம் வந்துட்டு இதை போட்டு விட்டுற போகிறாங்க.
ஏன்னா கல்லை காட்டிட்டு பின்னாடி நின்றுக்குமா என்ன? அது முன்னாடி காட்டிட்டு அப்படியே நின்றுக்கும். ஓடி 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 ஓடிக்கணே ஓடிக்கணே ஓடிக்கணே.
ஐயா. மூன்றாவதாக பூக்கொள்ளை சாலினி மிதியக்குடிக்காடு முத்து முனீஸ்வரர். நான்காவதாக பிராமணவயல் சிவானி.
ஆ என்ன நாடி என்ன ஓடு ஓடு.
தற்பொழுது ஐந்தாவதாக பொய்யவயல் தம்பம் ராக்கம்மாள் நினைவாக.
அண்ணா ஓடல ஓடல நல்லா ஓடிக்க.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா.
ஓடல ஓடல ஓடிக்கணே.
ஆ அப்படியே அப்படியே போ. ஸ்லோ ஸ்லோ பண்ணே, ஸ்லோ பண்ண.
முதமாடு போயிருச்சு. 8ஆம் நம்பர் பஸ்ஸை தாண்டி இருக்கு.
ஓடணும் ஓடு ஓடணும் ஓடி ஓடி ஓடணுமா? என்ன என்ன பண்ண?
மூவனூர் கே சண்முகம் சேர்வை.
ஸ்லோ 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 ஸ்லோவா
இலத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு முதமாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி.
ஓடணும் ஓடணும்.
தற்பொழுது இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா, மூன்றாவதாக பூக்கொல்லை சாலினி மிதியக்குடிக்காடு முத்து முனீஸ்வரர், நான்காவதாக பிராமணவயல் சிவானி. மாடு தனித்தனியா வருதுனே. முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. நாகன்வயல் சுதர்சன், பூவனூர் கே சண்முகம் சேர்வை.
ஆ ஓடணும் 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 ஓடணும். ஆமாம், அங்கே போயிட்டு வெளியில் போய் வாங்க.
தற்போது இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா.
அங்கே தான் போயிட்டு இருக்கு. வெளியே போயிருங்க. நம்ம இங்கே ஓடணும் ஓடணே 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 ஓடணே. பண்ணி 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 வரேன் வரேன் வரேன்.